வணக்கம். இன்னைக்கு நாம கீதையிலிருந்து ரொம்பவும் ஆழமான ஒரு விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். கடவுளோட உண்மையான இயல்பு என்ன, இந்த பிரபஞ்சம் எப்படி இருக்கு, இது எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான ஸ்லோகம் எப்படி ஒரு தெளிவை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி வாங்க, பல நூற்றாண்டுகளா பெரிய பெரிய அறிஞர்களே யோசிக்க வச்ச ஒரு கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அதாவது கடவுள் எப்படி எல்லா இடத்துலயும் எல்லாத்தையும் தாண்டி சக்தி வாய்ந்தவராகவும் இருக்க முடியும், ஆனா அதே சமயம் இந்த உலகத்தோட கஷ்டம் குழப்பம் எதுவுமே அவரை பாதிக்காம இருக்க முடியும்? நீங்க எப்பதாவது இதை பத்தி யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? கீதா இதுக்கு ஒரே வரியில பதில் சொல்லிடல, ஆனா படிப்படியா ஒரு புரிதலுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. இந்த புதிர அவுக்கிறதுக்கு கீதை நமக்கு சில உண்மைகளை ஒண்ணுக்கொன்னு தொடர்பா சொல்லுது. இது ஒரு ஏணியில ஒவ்வொரு படியா ஏறி போற மாதிரி ஒரு பயணம்னு வச்சுக்கோங்களேன். சரி, இப்போ அந்த ஏணில முதல் ரெண்டு படிகளை பார்க்கலாம். கடவுளுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் உள்ள உறவை பத்தி பொதுவா இருக்கிற ரெண்டு கருத்துகள் இவை. ஆனா இது முழுமையான பதில் இல்லை. முதல் கட்ட புரிதல் என்ன சொல்லுதுன்னா, கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சவர். ஒரு பேக்கர் எப்படி பிரெட்டை உருவாக்குறாரோ அந்த மாதிரி கடவுள் இந்த உலகத்தை உருவாக்குனார்னு சொல்றதுதான் இந்த முதல் நிலை. இங்க பாருங்க, இந்த உதாரணத்துல பேக்கர் வேற, பிரெட் வேற, ரெண்டும் தனித்தனி. அதே மாதிரி கடவுளும் உலகமும் தனித்தனி அப்படின்னு இந்த பார்வை சொல்லுது. ஆனா இப்படி நினைக்கும் போது ஒரு பெரிய சிக்கல் வருது. கடவுள் இந்த உலகத்திலிருந்து தனியா இருந்தா அப்புறம் எப்படி அவர் எல்லா இடத்துலயும் இருக்க முடியும்? இது சாத்தியமே இல்லையே. இது கீதையோட அடிப்படை கருத்துக்கே முரணா இருக்கு. அப்போ இது முழுமையான உண்மையா இருக்க முடியாது. அடுத்த கட்ட புரிதல் இன்னும் கொஞ்சம் ஆழமானது. இது என்ன சொல்லுதுன்னா, கடவுள் இந்த உலகத்தை உருவாக்கின அறிவாளி மட்டுமல்ல, இந்த உலகமே அவரோட ஒரு பகுதிதான்னு சொல்லுது. இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் சிலந்தி. சிலந்தி எப்படி தனக்குள்ள இருந்த நூலை எடுத்து வளைய பின்னுதோ, அதே மாதிரி கடவுள் தனக்குள்ளே இருந்தே இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனார்னு இந்த பார்வை சொல்லுது. இது கடவுளுக்கும் உலகத்துக்கும் ஒரு நெருக்கமான தொடர்பு காட்டுது. சரி, கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காருங்கிற கேள்விக்கு இப்போ பதில் கிடைச்சிருச்சு. ஆனா இது இன்னொரு பெரிய சிக்கலை உருவாக்குது. இந்த உலகம் கடவுளோட ஒரு பகுதினா அப்ப உலகத்துல நடக்கிற நல்லது கெட்டது இன்பம் துன்பம் எல்லாமே அவரையும் பாதிக்குமா? இது கடவுள் எப்பவும் ஆனந்தமா இருப்பாருங்கிற கருத்துக்கு நேரெதிரா இருக்கு. பாத்தீங்களா, இந்த ரெண்டு பார்வைகளிலுமே சில முரண்பாடுகள் இருக்கு. அதனாலதான் கீதை நம்மளை இந்த ரெண்டுத்தையும் தாண்டி ஒரு மேலான உண்மைக்கு கூட்டிட்டு போகுது. அதுதான் இந்த குறிப்பிட்ட ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, இப்போ இந்த ஸ்லோகத்தோட மைய கருத்துக்கு வருவோம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரி இது. இந்த பிரபஞ்சம் முழுக்க நான் தான் இருக்கேன், எல்லா உயிர்களும் எனக்குள்ளதான் இருக்கு, ஆனா நான் அவங்களுக்குள்ள இல்ல. அட, இது எப்படி சாத்தியம்? எல்லா உயிரும் அவருக்குள்ள இருந்தா அவரும் அந்த உயிர்களுக்குள்ள இருக்கணும் இல்லையா? இதுதான் அந்த புதிரோட திறவுகோல். மிக உயர்ந்த புரிதல் என்னன்னா, நாம பார்க்கிற இந்த உலகமே ஒரு தோற்றம்தான். இது கடவுள் என்கிற உண்மையான மெய்மையின் மீது அமைந்திருக்கிற ஒரு மாயை. அதாவது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்று நிரந்தரமான மெய்மை, இன்னொன்னு அதன் மேல் தோன்றி மறையும் ஒரு தோற்றம்.
இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க இந்த மெய்மைனா என்ன, மாயைனா என்னன்னு தனித்தனியா பார்க்கலாம் வாங்க. முதல்ல மெய்மை. இத கீதை பிரம்மம்னு சொல்லுது. இதுதான் மாறாத நிரந்தரமான ஒரே உண்மை. இதுக்கு எந்த ஒரு குணமோ பேரோ உருவமோ கிடையாது. இது ஒரு தூய்மையான உணர்வு நிலை தத்துவம். ரெண்டாவதா மாயை. இதுதான் நாம பார்க்கிற உணர்ற இந்த முழு உலகமும். இது அந்த பிரம்மம்ங்கிற மெய்மையின் மீது தோன்றி மறையிற ஒரு தோற்றம் மட்டும்தான். அதனாலதான் இது நிலையானதே இல்ல, எப்பவும் மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப நம்ம ஆரம்பிச்ச புதிருக்கு விட கிடைச்சிருச்சு பாருங்க. எப்போ மாறிக்கிட்டே இருக்கிற இந்த மாயான உலகத்தோட துன்பங்கள் அந்த மாறாத மெய்மையான பிரம்மத்தை ஒருபோதும் பாதிக்காது. இது எப்படி இருக்கும்னா, கடலோட மேற்பரப்புல எவ்வளோ பெரிய அலைகள் அடிச்சாலும் ஆழ்கடல் எப்பவும் அமைதியா இருக்கிற மாதிரி தான். சரி, இதுவரைக்கும் நாம பார்த்த எல்லாத்தையும் வச்சு நம்மளோட இறுதி படிப்பினை என்னான்னு ஒரு முழுமையான சித்திரமா பார்க்கலாம். நாம மூணு அழகழக நிலைகளை கடந்து வந்திருக்கோம். கடவுள் எங்கேயோ இருக்கிற ஒரு படைப்பாளின்னு ஆரம்பிச்சோம். அப்புறம் உலகமே அவரோட ஒரு பகுதின்னு பார்த்தோம். கடைசியா இந்த உலகமே ஒரு தோற்றம், அதுக்கு ஆதாரமா இருக்கிறது மாறாத மெய்மையான கடவுள்தான் ஒரு முழுமையான புரிதலுக்கு வந்திருக்கோம். இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, முதல் ரெண்டு பார்வைகளும் தப்புன்னு கீதை சொல்லல. அது ரெண்டும் முழு உண்மையை நோக்கிய படிகள் தான். எளிமையான உதாரணங்கள்ல இருந்து ஒரு ஆழமான தத்துவ உண்மைக்கு நம்மள வழி நடத்திட்டு போகுது. இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் இயல்பாவே நம்ம மனசுல ஒரு கேள்வி வரும். ஒருவேளை இந்த உலகம் ஒரு தோற்றம், ஒரு மாய அப்படின்னா, நாம ஒவ்வொரு நாளும் வாழ்ற இந்த வாழ்க்கை, நம்மளோட அனுபவங்கள், இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? இந்த கேள்வி நம்மளை இன்னும் ஆழமா சிந்திக்க வைக்குது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.